வணக்கம் அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணொளி என்னவென்றால், வருகின்ற முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மேச மனையில் இருக்கின்ற குரு பகவானால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் திருப்பங்களை பற்றியும், செவ்வாயினுடைய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்களைத்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்மராசி அன்பர்களே, சூரிய பகவானை ஆட்சி வீடாக கொண்ட உங்களுக்கு மேச மனையில் இருக்கின்ற குரு பகவானால் வருகின்ற இந்த தொண்ணூறு நாட்களில் என்ன மாதிரியான ஒரு பாக்கியத்தை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் டீட்டெயிலை பார்க்கும் பொழுது, அதாவது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது குரு பகவான். அதாவது ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதியான குரு பகவான் மேசமனையில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டம். ஏன்னா இதற்கு முன்னாடியும் கடந்த சில மாதங்களாக மேசமனையில் தான் குரு பகவான் இருந்தார். ஆனால் உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியத்தை தரலையே. ஏன் தரல? குரு ராகுவோட இணைவு பெற்றிருந்தார். அப்போ ராகுவனுடைய கிரகணத்துவமாக இருக்கின்ற காரணத்தால மிகப்பெரிய ஒரு ஒளியை உங்களுக்கு செலுத்த முடியலை. தடுமாறி கொண்டிருந்த குரு பகவான் அதன் பிறகு வக்ர நிலையில் இருந்தார். இப்போ இந்த தொண்ணூறு நாட்கள் பரிபூரணமாக பரிபூர்ண ஒளியுடன் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அப்போ இதுவரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகளில் எந்தெந்த தடையை கொடுத்து கொண்டிருந்தார்களோ அந்த தடையெல்லாம் விலகப் போகிறது. மனக்குழப்பத்திலிருந்து விடுபடப் போகிறீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லணும். அப்போ ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை கிடைத்தாலே எதையும் சாதிக்கலாம், எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய இந்த தொண்ணூறு நாட்களில் அனைத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல பாக்கியத்தை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைகிறது. என பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் உச்ச பலத்துடன் உங்களுக்கு இருக்க போகிறார். எங்க மகர மனையில அமரப் போகிறார். அந்த செவ்வாய் பகவான் இந்த ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மகர மனையில உச்ச பலத்துடன் அமர்ந்து கொண்டு தனது நான்காம் பார்வையாக அந்த ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் அந்த ஒன்பதாம் இடமான இடத்துல குரு பகவான் அமர்ந்து கொண்டு தனது பாக்கிய பார்வையாக ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தால பூர்வீகத்தில் இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் விலகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். சகோதர சகோதரிகளுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள், பாக பிரச்சனைகள், ஒரு கோர்ட்டு வழக்கு வம்பு, ஸோ இந்த மாதிரியான விஷயத்தில் அலைச்சல் திருச்சலோட இருந்த இந்த சிம்மராசி என்பர்கள் அதிலிருந்து விடுபட்டு, அதாவது உங்க பூர்வீகத்தில் இருந்து வந்த அத்தனை விஷயங்களும் விலகக்கூடிய ஒரு நல்ல காலமாக உங்களுக்கு தென்படுகிறது. அப்போ அந்த ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள் ஸ்தானம் அல்லவா? அப்போ குழந்தை ஸ்தானம் சார்ந்த விஷயத்தில், அதாவது குழந்தைகளினுடைய நலன் சார்ந்த விஷயத்தில் ஒரு திருப்திகரமான தன்மை. இதுவரைக்கும் குழந்தைகளினுடைய நலனில் சின்ன சின்ன பிரச்சனை தொந்தரவாக இருந்தது. குழந்தைகள் உங்களுடைய பேச்சு கேட்காமல் இருந்தது. குழந்தைகளினுடைய விஷயத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவு ஏற்படுத்தி கொண்டிருந்த இந்த சிம்மராசி என்பர்கள் அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல காலமாக உங்களுக்கு அமைகிறது. திருமணம் நடந்தேறியது, இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்களானது, ஆனால் அந்த குழந்தை பேறு இல்லையே என்று ஏக்கத்தில் இருந்த இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த தொண்ணூறு நாட்களில் உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை சார்ந்த விஷயத்தில், குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நல்ல செய்தியை கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஐந்துக்குரியவன் ஐந்தாம் இடத்தையே பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கிறதுனால குழந்தை பிறப்பு என்பது நூறு பர்சன்ட் உங்களுக்கு சாத்தியமாக இருக்கிறது. ஐந்தாம் இடம் என்பது பதவியை தரக்கூடிய ஒரு இடம் அல்லவா? அப்போ கடந்த காலத்தில், கடந்த சில மாதங்களாக எனக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கணும், ஆனால் ஏதாவது ஒரு ரூபத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்தது, எதிரி தொல்லை இருந்தது, எனக்கு பதவியை கொடுக்க முடியாமல் அதை தடைப்பட்டு கொண்டு தடைப்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஸோ என்கின்ற நிலையெல்லாம் இப்போ மாறி உங்களுக்கு உங்களுடைய படித்த பதவி படிப்புக்கு ஏற்றவாறு உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத காலமாக அமைகிறது. அப்போ ஐந்தாம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாக்கும். அப்போ ஒரு சிலர் தான் வெளிநாட்டுக்கு சென்று வேலை பார்க்கணும் அல்லது வெளிநாட்டு வேலை அமையணும் என்று எண்ணத்தில் இருந்து கொண்டிருந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அந்த வெளிநாட்டு வாழ்க்கை சரி, அல்லது வெளிநாட்டு வேலை சார்ந்த விஷயங்களும், அல்லது வெளிநாட்டிலேயே இருந்து ஒரு தடையை கொடுத்து கொண்டிருந்தவர்களுக்கு ஒரு நல்ல அங்கேயே உங்களுக்கு ஒரு நல்ல வேலை, அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே குரு பகவான் வந்து தனது சம சப்தம பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அந்த மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம், பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய இடம். அப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் நல்ல வேலை பார்த்தேன், அந்த வேலைக்கு ஏற்ற எங்களுக்கு ஒரு இது ரெகனைசேஷன் கொடுக்கல என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு உங்களுக்கு ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, ஒரு பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய தன்மை, அதாவது கலைத்துறையில், அதுவும் குறிப்பாக கலைத்துறையில் இருக்கின்ற இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உச்சத்தை தொடக்கூடிய தன்மை. ஏன்னா ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அதுக்கப்புறம் ஏழாம் இடத்தில் அமர்ந்து இருக்கின்ற அந்த சி சுக்கிரனால உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா பத்தாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் ஆறாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் இருந்து கொண்டு அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசியை பார்க்கக்கூடிய செயல், அதாவது அந்த குருவினுடைய பார்வையும் உங்க ராசியின் மீது பதிகிறது. அந்த சுக்கிரன் அதாவது கும்பத்துக்கு செல்லக்கூடிய அந்த காலகட்டம், அதாவது இந்த மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரனுடைய பார்வையும் உங்களுடைய ராசியின் மீது பதிகிறது. அப்போ இரண்டு சுப கிரகங்களினுடைய பார்வை உங்க ராசியின் மீது பதிகின்ற காரணத்தால நீங்கள் தொட்டது எல்லாமே ஜெயிக்கக்கூடிய தன்மை, எதையெல்லாம் தடைபட்டு கொண்டிருந்ததோ அந்த தடைகள் எல்லாம் விளக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அந்த சுக்கிரனுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய கலை சம்பந்தப்பட்ட தன்மைகள் அல்லது பெண்கள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், அதே சமயத்தில் பெண்கள் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கும் ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. கலை சார்ந்த விஷயங்கள், அழகுத்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உணவு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. அதே சமயத்தில் சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, சட்டம், நீதித்துறை, வங்கியில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற இந்த சிம்மராசி என்பர்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. தன்னுடைய புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய அனைத்து தொழில்கள் மூலமாகவும் உயர்வு கிடைக்கக்கூடிய தன்மை. இரண்டாம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கார் அல்லவா, அது புதன் வீட்டில் இருக்கின்ற கேது உங்களுக்கு ஒரு நல்ல ஞானத்தையும் நல்ல அறிவையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் என்ன, உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயத்தில் மூன்றாம் நபர்களினுடைய அந்த குறுக்கீடு உங்கள் குடும்ப விஷயத்தில் வராமல் இருப்பதும், நீங்கள் உங்கள் குடும்ப மற்றவர்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடாமல் இருந்து விட்டாலே உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அசையும் அசையா சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல அனுகூல மேன்மையை தரக்கூடிய அமைப்பு. அதாவது வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மையும், ஒரு சிலர் தன்னுடைய சொந்த அதாவது இடத்துல ஒரு வீடு கட்டக்கூடிய யோகமும், அல்லது கட்டின வீட்டை வாங்கக்கூடிய யோகமும், அல்லது ஒரு வங்கியில் அப்ளை பண்ணி கடன் வாங்கி அதன் மூலமாக விரிவுபடுத்துவது போன்ற தன்மையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. மனைவி அல்லது கணவன் சார்ந்த விஷயம் இரண்டு பேரும் சேர்ந்து அல்லது ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும் என்கின்ற எண்ண ஓட்டங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள், அதாவது இதுவரைக்கும் நான் வேலை பார்த்தேன், இனி நான் ஒரு சொந்த தொழிலை செய்யலாமே என்கின்ற எண்ணங்கள் உங்களுக்கு நிச்சயமாக வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. ஸோ ஆக மொத்தம் பார்க்கும் பொழுது ஒரு நல்ல பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். என்ன பாக்கியம்? தனம் பிரச்சனையாக இருந்ததா, பணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்ததா, தொழில் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையாக இருந்ததா, அது எல்லாமே கலைத்தெறித்தப்பட்டு ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுத்து திறம்பட செய்து தனத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், அதே சமயத்தில் தகப்பன் மூலமாக நன்மை பெறக்கூடிய, அதாவது உங்களுடைய பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் நன்மை பெறக்கூடிய தன்மையும், வெளிநாட்டு வெளிநாட்டு யோகங்கள் சார்ந்த விஷயம், ஒரு சில ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு அதன் மூலமாக அனுகூல வாய்ப்புகள் தரக்கூடிய அமைப்பும், குழந்தை செல்வம் சார்ந்த விஷயத்தில் நல்ல அனுகூல மேன்மையும், படிப்பு சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள், அது வெளிநாட்டு சென்று படிக்கக்கூடிய யோகங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்கிறத உறுதியாக இந்த சிம்ம ராசினருக்கு சொல்லலாம்.